கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு நம்ம ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரத்தினுடைய விளக்கத்தை பார்க்கலாம். கர்த்தருடைய உடன்படிக்கையை பற்றிய சியோன்கிற தாவீது நகரத்திலிருந்து கொண்டு வர இஸ்ரவேலினுடைய மூப்பர்கள், இஸ்ரவேல் புத்திரரிலுள்ள பிதாக்களின் தலைவர்கள் எல்லாரையும் சாலமோன் ராஜா வர சொல்றார். அவங்க எல்லாரும் ஏழாம் மாதம், அதாவது ஏத்தானி மாதத்துல பண்டிகையில ராஜாவினிடத்துல கூடி வராங்க. அங்க ஆசாரியர்களும் லேவியர்களும் பெட்டியையும் ஆசாரிப்பு கூடாரத்தையும் கூடாரத்தில் இருந்த பரிசுத்த பனிமுட்டுகளை சுமந்து கொண்டு சியோன் என்னும் தாவீதின் நகரத்திலிருந்து அதை எடுத்துக்கிட்டு வராங்க. சாலமோன் மற்றும் சபையார் எல்லாரும் பெட்டிக்கு முன்பாக நடந்து கணக்குக்கு அடங்காத, எண்ணிக்கைக்கு அடங்காத திரளான ஆடு மாடுகளை பெட்டிக்கு முன்பாக நடந்து பலியிட்டார்கள். பெட்டியை ஆசாரியர்கள் சந்நிதி ஸ்தானத்துல, அதாவது மகா பரிசுத்த ஸ்தானத்துல கேருபீன்களின் செட்டைகளின் கீழே வைக்கிறாங்க. இந்த கேருபீன்களின் ரெண்டு செட்டைகளும் விரிந்து பெட்டியையும் அதனுடைய தண்டுகளையும் மூடிக்கொண்டது. அந்த தண்டுகளின் முனைகள் சந்நிதி ஸ்தானத்துக்கு முன்னால காணப்படத்தக்கதா அந்த தண்டுகளை அவங்க இழுத்தாங்க. ஆனா அந்த தண்டுகள் காணப்படவே இல்லை. இந்நாள் வரைக்கும் அது அப்படிதான் இருக்குது. இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட பின்பா பின்னால கர்த்தர் மோசையோடு பேசும்போது ஓரேபிலே கொடுத்த அந்த ரெண்டு கற்பலகைகள் மட்டுமே அந்த பெட்டியினுள்ள இருந்தது. அதை தவிர அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ள வேறென்றும் இருந்ததில்லை. ஆசாரியர்கள் அந்த பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு புறப்பட்ட உடனே மேகமானது கர்த்தருடைய ஆலயத்தை நிரப்பிற்று. அதனால ஆசாரியர்கள் ஊழியம் செய்கிறதுக்கு நிக்க கூடாம போயிற்று. கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பிற்று. அப்போ சாலமோன் காரிருள் காரிருளில் வாசம் பண்ணுவேன்னு கர்த்தர் சொன்னாரு. தேவரீர் வாசம் பண்ணத்தக்க வீடும் நீர் என்றைக்கும் தங்கத்தக்கதான நிலையான ஸ்தானமாகிய ஆலயத்தை நான் உமக்கு கட்டினேன்னு சொல்லிட்டு ராஜா முகம் திரும் முகம் திரும்பி இஸ்ரவேல் சபையை பார்த்து அவர்களை ஆசீர்வதிக்கிறாரு. அதுவும் இல்லாம இஸ்ரவேலினுடைய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் என் தகப்பனாகிய தாவீதினுடைய வாக்கினால சொன்னதை இன்று தம்முடைய கரத்தினால நிறைவேற்றினார் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதுக்கு கர்த்தர் சொல்றாரு, ஆலயத்தை கட்ட இஸ்ரவேல் கோத்திரத்தில் உள்ள எந்த ஒரு பட்டணத்தையும் நான் தெரிந்து கொள்ளாமல் அவங்க எகிப்திலிருந்து புறப்பட்ட நாள் முதற்கொண்டு நான் இந்த ஆலயத்தை கட்டுறதுக்கு தாவீதையே நான் தெரிந்து கொண்டேன்.
அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்போ சாலமோன் சொல்றாரு, என்னுடைய தகப்பனுக்கும் கூட இந்த ஆலயத்தை கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விருப்பம் அவருடைய இருதயத்துல இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்றார். அதற்கு கர்த்தர் சொல்றாரு, நீ வந்து நான் தாவீதோட கூட சொல்லியிருந்தேன், நீ என் ஆலத்தை ஆலயத்தை நீ கட்ட மாட்ட, உன் கர்ப்ப பிறப்பாகிய உன் குமாரனே என் நாமத்திற்கு ஆலயத்தை கட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதா சொல்றார். இந்த வார்த்தைகளுக்கு பின் பின்னால கர்த்தருடைய பலிபீடத்திற்கு முன்னே இஸ்ரவேல் சபைக்கு எதிரே வானத்திற்கு நேராக சாலமோன் ராஜா தன் கைகளை விரித்து சொன்னது என்ன அப்படின்னா, கர்த்தாவே, வானத்திலும் பூமியிலும் உமக்கு ஒப்பான தேவன் இல்லை. என் தகப்பனுக்கு நீங்க வாக்குத்தத்தத்தை கொடுத்தீங்க, அந்த வாக்குத்தத்தத்தை நீங்க காத்தருளினீங்க. உம்முடைய வாக்குனால சொன்னதை உம்முடைய கரத்தினால நீங்க நிறைவேற்றினீங்க. என் தகப்பனுக்கு ஒரு முறை கூறினபடி நீ நடந்து கொண்டபடி உன் குமாரரும் நடந்து கொண்டு என் வழிகளை காப்பார் காப்பார்களாகில் இஸ்ரவேலின் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் புருஷன் உனக்கு இல்லாமற் போவதில்லை அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. தேவரீர் பெரிய தேவனாயிருக்கிறீர். இந்த நீர் வாசம் பண்ணுகிறதற்கு இந்த பூமி வந்து உமக்கு கொள்ளுமோ தெரியவில்லை. நான் கட்டின இந்த ஆலயம் எம்மாத்திரம். நீங்க இன்னைக்கு உமது சன்னதியில உமது அடியான் செய்யற விண்ணப்பத்தையும் மன்றாட்டையும் கேட்டருளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சில மன்றாட்டுகளை சாலமோன் ராஜா கர்த்தருடைய சந்நிதியில் ஏறெடுக்கிறார். இந்த ஆலயத்தின் மேல உம்முடைய கண்கள் இரவும் பகலும் திறந்திருப்பதாக அப்படின்னு தன்னுடைய முதல் விண்ணப்பத்தை சொல்றார். இந்த அதே மாதிரி இந்த ஸ்தலத்துல செய்யப்படும் ஜெபத்தை நீங்க கேட்டருளுங்க. ஏதாவது ஒரு மனுஷன் தன் அயலானுக்கு குற்றம் செய்திருக்கையில அவன் இந்த இடத்துல வந்து விண்ணப்பம் பண்ணினா அவனுடைய துன்மார்க்கமான நடக்கைக்கு அவன் தலையின் மேல நீங்க சுமர பண்ணுங்க. அவன் நீதியா நடந்திருந்தா அவனுடைய நீதிக்கு தக்கதாக நீங்க நியாயம் தீருங்க. இஸ்ரவேலர்கள் பாவத்து நிமித்தம் சத்துருவுக்கு முன்பாக முறிந்து போய் இந்த ஸ்தலத்துல வந்து அவங்க விண்ணப்பம் செய்தா அவர்களுடைய பாவங்களை நீங்க மன்னிச்சு அவங்க பிதாக்களுக்கு கொடுத்த தேசத்துல அவர்களை திரும்பி வர பண்ணுங்க. இஸ்ரவேலர் பாவத்தை நிமித்தம் வானம் அடைப்பட்டு மழை பெய்யாதிருக்கும் போது இந்த ஸ்தலத்துல வந்து அவங்க விண்ணப்பம் செய்தா உமது ஜனத்திற்கு சுதந்திரமாக கொடுத்த தேசத்தில் மழையை பெய்ய கட்டளையிடுங்க. தேசத்துல பஞ்சம், கொள்ளை நோய், வறட்சி, சாவி, வெட்டுக்கிளிகள், பச்சை கிளிகள் உண்டாகிற போதும், சத்துருக்கள் முற்றுகையிடுகிற போதும், வியாதி வாதை வந்து வந்தா அவங்க இந்த ஸ்தலத்துல வந்து விண்ணப்பம் செய்தா அவனவனுடைய வழிகளுக்கு தக்கதாங்க நீங்க பலனளிங்க. அந்நிய ஜாதியார் உம்மை நோக்கி இந்த இடத்துல வந்து வேண்டிக் கொண்டாங்கன்னா அவர்களுக்கு அவர்கள் வேண்டிக் கொண்டதின்படியே நீங்க செய்வீராக. உம்முடைய ஜனங்கள் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணும் போது அவங்களுடைய வேண்டுதலை கேட்டு அவர்களுடைய நியாயத்தை நீங்க விசாரிங்க. உம்முடைய ஜனங்கள் பாவம் செய்து சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்டால் சிறைப்பிடித்து கொண்டு போனவர்கள் இறங்கத்தக்கதாய் அவர்களுக்கு இரக்கம் கிடைக்க நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய விண்ணப்பத்தை சாலமோன் ராஜா ஏறெடுக்கிறார். சாலமோன் ராஜா தன்னுடைய ஆலயத்தினுடைய பலிபீடத்திற்கு முன்பாக தன் கைகளை வானத்திற்கு நேராக விரித்து முழங்கால் பட்டிருக்கிறதை விட்டு எழுந்து இஸ்ரவேல் சபையை பார்த்து அவர்களை ஆசீர்வதிக்கிறார். அப்போ அவர் இஸ்ரவேல் சபையிடம் சொல்றாரு, நீங்க அவர் கட்டளைகள்ல நடந்து அவர் கற்பனைகளை கை கொள்ள உங்கள் இருதயம் கர்த்தரோடு உத்தமமா இருக்க கடவுது அப்படின்னு சொல்லிட்டு ராஜா பலிகளை செலுத்துறாரு. ராஜா சமாதான பலியாக இருபத்தி ஈராயிரம் மாடுகளையும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஆடுகளையும் பலியிட்டு கர்த்தருடைய ஆலயத்தை பிரதிஷ்டை பண்றாரு. அப்படி பிரதிஷ்டை பண்ணும்போது அந்த வெண்கல பலியிடம் பலிபீடம் அந்த ஆடு மாடுகளினுடைய நினத்தை கொல்ல மாட்டாமல் அது சிறிதா இருந்தபடியினால சாலமோன் ராஜா என்ன பண்ணாரு அப்படின்னா, ஆலயத்தினுடைய முன் இருக்கிற பிரகாரத்தின் நடு மையத்தை பரிசுத்தப்படுத்தி அதுல அந்த பலிகளின் நினத்தை செலுத்துறாரு. ஆமாத்தின் எல்லை தொடங்கி எகிப்தின் நதி மட்டும் இருந்த ஒரு பெரிய கூட்டம் கர்த்தருடைய சந்நிதியில அங்க இருந்தது. அந்த ஜனங்கள் ஏழு நாள் கர்த்தருடைய பண்டிகையை ஆசாரித்தாங்க. அதுக்கு பின்பு வேற ஏழு நாளும் கர்த்தருடைய பண்டிகையை ஆசரித்தாங்க. மொத்தம் பதினான்கு நாட்கள் அவர்கள் கர்த்தருடைய பண்டிகையை ஆசரித்தாங்க. ராஜா எட்டாம் நாளில ஜனங்களுக்கு விடை கொடுத்து அனுப்புறாரு. அவங்க ராஜாவை வாழ்த்தி தாவீதுக்கும் இஸ்ரவேலுக்கும் கர்த்தர் செய்த எல்லா நன்மைக்காக சந்தோஷப்பட்டு மகிழ்ச்சியோட தங்க கூடாரத்துக்கு போனார்கள். இதுதான் ஒன்னு ராஜாக்கள் எட்டாம் அதிகாரத்துல குறிப்பிடப்பட்டுள்ளது.